ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டமாக இருந்தபோது தற்போது இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டமான நாமெல்லாம் இப்போ பரமத்தி என்று சொல்லக்கூடிய இந்த பரமத்தி என்ற ஊர் வந்து கிராம் இந்த ஊர் பகுதியை வந்து ஆங்கிலேயர் காலத்தில், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, பரமதி சப் ரிஜிஸ்தாரர், அப்புறம் ஜனன மரண ரிஜிஸ்தாரர் ஆபீஸுன்னு இது ரெண்டுமே இங்கே பதிவு செய்யப்படுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆங்கிலத்தை the the office of the sub registrar and registrar of births and deaths Paramathi. அதாவது இப்போ நாம் பரமத்தின்னு சொல்கிறோம், ஆனால் இது பரமதி தான் அப்போதைய பேர், இப்போ மருவி உள்ளது. இருந்தாலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமையானது. பிரிட்டிஷ்காரர் ஆட்சி காலத்திலிருந்து இந்த கட்டடம் வந்து இப்போ பராமரிக்கப்பட்டு வருது. இப்பையும் நாமக்கல் மாவட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய இந்த பரமத்திங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ், அதாவது பத்திரப்பதிவுத்துறை அலுவலகமானது இங்கே தான் இப்பையும் இயங்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இது பக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதே பழமையான காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கிணறு இருக்குது, மேலேயே தண்ணி இருக்குது. அதெல்லாம் நம்ம வரக்கூடிய காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். மேலும் இது வந்து மிகவும் பழமையானது. இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இப்படி ஒரு ஒரு அலுவலகம் இன்னும் பராமரிக்கப்பட்டு வர்றது பெருமை தான். இந்த பழமை மாறாமல் மேலும் பராமரிக்கப்படணும். இது ஒரு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு அலுவலகமாகவும் நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இங்கு பத்திரப்பதிவு அலுவலகமாக இது செயல்படும் போது இன்னும் இதுக்குள்ளே நம்ம இன்னும் போய் பார்க்கல. ஆனால் இதில் என்னென்ன இன்னும் பழமையான அந்த பொருட்கள் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் பார்த்து ஆய்வு செய்து அதெல்லாம் முழுமையாக பராமரித்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு இது ஒரு பொக்கிஷமாக கூட விளங்கலாம். அதனால் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த காணொலியின் வாயிலாக. இதுபோல் எத்தனையோ பழமையான அலுவலகங்கள் இன்னும் சில ஊர்களில் இருக்கும். அதெல்லாம் இருந்தாலும் கூட முடிஞ்சால் நீங்கள் வந்து இதில் தெரிகிற எண்ணுக்கு வாட்ஸ்அப் எண் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு வீடியோவோ அல்லது இந்த மாதிரி புகைப்படங்களோ எடுத்து அனுப்புங்க. அதுவும் மக்களுக்கு போய் சேரும். அதாவது இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பழமையில் வந்து எப்படியெல்லாம் நம்ம பராமரிச்சிருக்காங்க, எப்படி அதனுடைய அசல் பெயர் இருக்குது, அதே போல் அந்த பகுதியினுடைய சிறப்பம்சங்களை இதை வந்து முன்னெடுத்து சொல்லும். அப்போ இது ஒரு பதிவு தான். ஆனால் இந்த பதிவு பல்வேறு வகையிலும் பழமையை நினைவூட்டும் வகையில் அமையும் என்பது எல்லோருக்குமான ஒரு செய்தி. அன்புடன் உங்கள் காந்திவாதி ரமேஷ், நாமக்கல் மாவட்டம்.